ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் கை கால் மூட்டு வலியை போக்கக்கூடிய பிரண்டை பொடியை எப்படி வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டோர் பண்ணுறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர் பை யாருன்னு பார்த்துடலாமாங்க? This video sponsor by Eduquest. எஜுகஸ்டில் offer skill பேஸ்டில் digital marketing, stock marketing and coding இன்னும் நிறைய கோர்ஸுகள்லாம் வந்து நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நமக்கு இந்த கோர்ஸ் எல்லாமே எக்ஸ்பர்ட் மென்டர்ஸ் மூலமாக லைவாக ஆன்லைன் கிளாஸஸாக ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த கோர்சஸ் எல்லாமே நம்மளுக்கு Tamil வழி மற்றும் ஆங்கில வழியாக நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. அனைவருமே கற்றுக்கக்கூடிய வகையில் நம்ம eduquest கோர்ஸில் நிறைய காம்போ ஆஃபர்ஸும் கொடுத்துருக்காங்க. அதுவும் affordable combo ஆஃபரில். அது மட்டும் இல்லை, இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுமே நமக்கு சர்டிஃபிகேட்டுமே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. நீங்களும் எஜுகோஸ்டில் கோர்ஸ் எடுத்து ஜாயின் பண்ணி லேர்ன் பண்ணணுன்னு ஆசைப்பட்றீங்களா? அப்புறம் என்னங்க, சீக்கிரம் டிலே பண்ணாமல் ஜாயின் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க்கை பயன்படுத்தி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
பிரண்டைங்கிறது பார்த்தோம்னா நம்ம இந்தியாவில் அதிகமாக காணப்படக்கூடிய ஒரு கிழங்கு தாவரங்க. இது வந்து உணவாகவும் மருந்தாகவும் நம்ம தமிழ்நாட்டில் தான் அதிகமாக பயன்படுத்திட்டு வராங்க. இந்த பிரண்டையை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாங்களா? பிரண்டையை நல்ல கொழுந்தாக எடுத்து 4 பக்கம் நார் வருங்க. கையெல்லாம் அரிப்பு ஏற்படும். கொஞ்சம் எண்ணெய் கையில் தடவிட்டு அதுக்கப்புறம் கிள்ளி கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு மண் வடைச்சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். நல்லெண்ணெயை ஊற்றி அதுக்கப்புறம் அந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையை போட்டு நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்து வச்சுக்கணும் தனியாக. நம்ம இன்னும் இது கூட நிறைய இன்க்ரீடியன்ஸ் பொருட்கள்லாம் வந்து ஆட் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்காக நம்ம நல்லா ட்ரை பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம்.
கருப்புளுந்து எடுத்துக்கலாங்க. கருப்புளுந்து வந்து நம்மளோட எலும்புக்கு ரொம்ப அதிக பலத்தை கொடுக்கக்கூடியது. கருப்புளுந்து 3 கப் அளவு, கடலப்பருப்பும் அதே 3 கப் அளவுங்க. இப்போ ரெண்டையுமே அதே மண் வடச்சட்டியில் நல்லா வணக்கிக்கலாங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு. இந்த பிரண்டையில் பார்த்தோம்னா நிறைய கால்சியம் சத்து இருக்குதுங்க. எலும்பு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்குமே இந்த பிரண்டை வந்து நல்ல ஒரு மருத்துவ குணம் வாய்ந்தது. அது மட்டும் இல்லைங்க, வயிறு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்குமே பிரண்டை வந்து ஒரு மாமருந்துன்னு கூட நம்ம சொல்லலாம். பிரண்டை நல்ல ஒரு பசியை தூண்டக்கூடிய ஒரு சக்தி உள்ளதுங்க, ஜீரணமாகக்கூடிய ஒரு பொருள். அதுக்கப்புறம் நம்ம வந்து வரமிளகா ஒரு அஞ்சு வரமிளகா எடுத்து கடலப்பருப்பு உளுந்து கூடவே போட்டு மீடியம் ஃப்ளேமில் வணக்கி விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் வர கொத்தமல்லி 1 டேபிள் ஸ்பூன், குருமிளகு 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், இது எல்லாமே நம்ம அது கூடவே போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை தழை, அதுவுமே வந்து ஜீரண சக்தியாகும், முடி வளர்ச்சிக்கு உதவும், இது எல்லாமே பயன்படுங்க. நம்ம அதனால் அது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வந்து மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு வணக்கி எடுத்து வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் நல்லா மாற்றி வச்சுக்கலாம். இது கூட வந்து உப்பும் கொஞ்சம் ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் அளவு புளியும் போட்டுக்கலாங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொடியை வந்து நம்ம சாதத்துக்கு பயன்படுத்திக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாப்பாட்டில் போட்டு குழந்தைகளுக்கு ஊட்டினோம்னா அவ்வளோ ஒரு ஜீரண சக்திங்க. சாப்பிடாத குழந்தைகளுக்கு கூட நல்ல ஒரு பசியை எடுக்கும். இப்போ நம்ம அது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். மாற்றி நல்லா பருபருன்னு அரைச்சி எடுத்துடலாங்க. இது கூட நம்ம கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிடணும். நான் இந்த பிரண்டை பொடி செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சுங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் மறுபடியும் ட்ரை பண்ணேன். ரொம்பவுமே சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அரைச்ச உடனே எடுத்து வந்து நம்ம ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற விட்டுறணும். அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். சூப்பராக வந்திருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங் வீடியோஸ்.